காதலித்த ரோசா என்ன வெறுத்தாயே லேசா, உன்னை காணாம கண்கள் ஏங்குது. ஏ ராசாத்தி உன்னை காணாம கண்கள் ஏங்குது. காதலித்த ரோசா என்ன வெறுத்தாயே லேசா, உன்னை காணாம கண்கள் ஏங்குது. ஏ ராசாத்தி காணாம கண்கள் ஏங்குது. நீ பார்த்த பார்வையோ என் மனச பறிச்சது, உன்னை பிரிந்து போனதும் கண்ணில் நீர் வழியுது, என் கண்ணில் நீர் வழியுது. காதலித்த ரோசா என்ன வெறுத்தாயே லேசா, உன்னை காணாம கண்கள் ஏங்குது. ஏ ராசாத்தி காணாம கண்கள் ஏங்குது. நான் ஒல்லியா இருந்த பொழுதில் பெண்ணே என்னை பிடித்ததா, உந்தன் கண்கள் கவர்ந்ததா? நான் குச்சி போலானதால என்ன வெறுத்தியா, வேறொருவன் கையை பிடித்து போக நீயும் துணிஞ்சியா, பெண்ணே நீயும் துணிஞ்சியா? காதலித்த ரோசா என்ன வெறுத்தாயே லேசா, உன்னை காணாம கண்கள் ஏங்குது. ஏ ராசாத்தி காணாம கண்கள் ஏங்குது. நான் கண்ணை மூடி படுக்கும்போது உறக்கமே இல்லை, உன்மேல் உள்ள நினப்பு தான் புள்ள. ஓ நினப்பு மனதில் இருப்பதால் தாடி வளர்த்துட்டு, என் முகத்தில் தாடி வளர்த்துட்டு. நான் கண்ணை மூடி படுக்கும்போது உறக்கமே இல்லை, உன்மேலுள்ள நினப்பு தான் புள்ள. ஓ நினப்பு மனதில் இருப்பதால் தாடி வளர்த்துட்டேன், என் முகத்தில் தாடி வளர்த்துட்டேன். நான் இருந்தது ஏன் பார்க்க முன்ன அம்மி மிதிச்சிட்டேன் பெண்ணே, அம்மி மிதிச்சிட்டேன். தாலி கழுத்தில் கட்டும் முன்னே வேறொருவன் கையை பிடித்து நின்னைய பெண்ணே, என்ன சாட்சியா வச்ச கண்ணே. காதலித்த ரோசா என்ன வெறுத்தாயே லேசா, உன்னை காணாம கண்கள் ஏங்குது. ஏ ராசாத்தி காணாம கண்கள் ஏங்குது. காதலித்த ரோசா என்ன வெறுத்தாயே லேசா, காணாம கண்கள் ஏங்குது. ஏ ராசாத்தி காணாமல் கண்கள் ஏங்குது.